இந்த காவலர் பெயர் சையது அபுதாஹிர். இருபத்தி மூன்று வயது இளம் காவலரான இவர் திருச்சி மாவட்டத்தில் கொரோனா தடுப்பு காவல் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளார். அப்பொழுது அந்த வழியாக பதற்றத்துடன் வந்த ஒருவரை நிறுத்தி விசாரிக்கின்றார். அதற்கு அந்த நபர் திருச்சி அருகே சிற்றூரில் உள்ள தனது கர்ப்பிணி மனைவியை மிகுந்த சிரமத்திற்கிடையே ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாவட்ட அரசு மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாக தெரிவிக்கின்றார். மேலும் தாயும் சேயும் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதால் மருத்துவர் சிகிச்சைக்காக ரத்தம் கேட்பதால் அதற்காக தான் அலைவதாகவும் காவலரிடம் கூறியிருக்கார். அதை கேட்ட காவலர் தானும் அதே வகை இரத்த பிரிவு என்று சொல்லி ரத்தத்தை தானம் அளிக்கின்றார். அறுவை சிகிச்சை முடிந்து தாயும் சேயும் நலம் பெறுகின்றார்கள். விஷயமறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த காவலரின் சேவையை பாராட்டி ஆயிரம் ரூபாய் சன்மானம் அளிக்கின்றார். மேலும் இது பற்றி விவரம் அறியும் தமிழக காவல்துறை இயக்குநரும் அவரின் சேவையை பாராட்டி பத்தாயிரம் ரூபாய் சன்மானம் அளிக்கின்றார். அந்த பதினோராயிரம் ரூபாய் சன்மான தொகையை காவலர் முழுவதுமாக ஏழை கர்ப்பிணி பெண்ணின் மருத்துவ செலவிற்கு அளித்துவிட்டு எப்பொழுதும் போல் தன் கடமையில் ஈடுபட்டுள்ளார் இந்த காவலர். உதவிக்கு பதவி அதிகாரம் முக்கியமில்லை, மனம்தான் வேண்டும். Royal salute. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.